கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான திருச்சபை மக்கள் அனைவரையும் நமது ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இந்த டுடேஸ் ரேமா நிகழ்ச்சியின் மூலம் சந்திப்பதிலே பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய தேவன் பயங்கரமானவர். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்து உங்களை நடத்துவாராக என்று வாழ்த்துகிறேன். நம்முடைய சிந்தைக்கான தேவனுடைய வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 13வது வாக்கியம். பிலிப்பியர் 4:13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த வசனத்திலே மூன்று காரியங்கள் உள்ளடங்கி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பிலிப்பி சபைக்கு அவர் இந்த கடிதத்தை எழுதும் பொழுது சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறார். அவர் சொன்ன அனுபவத்தோடு சொன்ன ஒரு விஷயம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. அப்படியானால் இந்த காலை பொழுதிலே ஆண்டவர் நமக்கு சொல்ல வருகிற ஒரு விஷயம் என்னவென்றால், பலப்படுத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்ம எல்லாரையும் பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஒருவேளை இந்த புதிய நாளின் காலை பொழுதிலே நீங்கள் சில விஷயங்களை கேள்விப்பட்டதினால் பலன் இழந்தது போல் காணப்படலாம். சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே எதிர்பார்ப்பில்லாமல் நடந்துவிட்டபடியினாலே, ஒரு போராட்டத்தோடு நீங்கள் காணப்படுகிறபடியினாலே, சில கஷ்டங்கள், சில வேதனைகள், சில விஷயங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப வந்ததினாலே உங்கள் ஆன்மாவிலே, உங்கள் உள்ளான மனிதனிலே பலன் இழந்தவர்களாக இருக்கலாம். பலனையே நீங்கள் இழந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை பலப்படுத்துகிற தேவன், நான் உங்களை பலப்படுத்துகிற தேவன். இன்னைக்கு பாருங்க, நிறைய நேரத்துல ஒரு சின்ன வார்த்தை சிலரை பலனிழக்க செய்து விடுகிறது. ஒரு சிறிய சம்பவம் அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பலனை குறைத்து விடுகிறது. பவுலுக்கும் அப்படி ஒரு சூழல் உண்டாச்சு பாருங்க. என்ன சூழல்? சிறைச்சாலையில் இருக்க வேண்டிய ஒரு சூழல். அப்ப உண்மையாகவே ஓடி ஆடி அந்த பட்டணம் இந்த பட்டணம், அந்த திருச்சபை இந்த திருச்சபை, தலைவர்கள், மூப்பர்கள், உடன் ஊழியர்கள், இப்படி பயங்கரமான ஒரு ஊழியத்தை செய்து கொண்டிருந்த அவரை பிடிச்சு இப்ப சிறைச்சாலையில வச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே ஒருவேளை அங்க அவர் மனதளவில பலன் இழந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் அப்படி இழக்க விடல. அததான் அவர் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால். இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த வசனத்தின் அடிப்படையில நான் சொல்ல முடியும், உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து உங்களுக்காக இருக்கிறார். நம்ம ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிற ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கிறார். அவர் பலனற்ற நேரத்துல பலன் தருவார், திடனற்ற நேரத்துல திடப்படுத்துவார். நீங்க சோர்ந்து போகணும்னு அவசியம் இல்லை, மனம் தளரணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை சோர்ந்து போகிற மாதிரி இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனா சோர்ந்து போய் அப்படியே இருந்துடக்கூடாது. மனம் தளர்வு வரலாம், மனத்தளர்விலேயே ஆழ்ந்து போயிடக்கூடாது.
இந்த பவுலடியாருக்கு இந்த சூழ்நிலையிலே பவுலடிகளார் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து உங்களையும் இன்றைக்கு பலப்படுத்துவாரா? உடைஞ்சு போன உள்ளத்தோடு இருக்கிறீர்களா? உங்களை பலப்படுத்துவார். நொந்து போன இருதயத்தோடு இருக்கிறீர்களா? உங்களை பலப்படுத்துவார். நொறுங்குண்ட இருதயத்தோடு இருக்கிறீர்களா? உங்களை பலப்படுத்துவார். பேசுறது கூட எனக்கு பலன் இல்லையா, நிக்கிறது கூட பலன் இல்லை, எல்லாம் போச்சு. தாவீதுக்கு ஒரு காலகட்டத்தில் அப்படிதான் இருந்தது. அழுகிறது கூட பலன் இல்லையா? சிக்லாக்கிலே நடந்த சம்பவம், அழுகிறது கூட பலன் இல்லையா? ஆனா அதே அதிகாரத்தின் பிற்பகுதியிலே அல்லது அதே பகுதியின் பிற்பகுதியில் படிச்சீங்கன்னா ஆண்டவர் அவரை பலப்படுத்தினார். நம்முடைய பைபிள்ல பல பரிசுத்தவான்களை பலப்படுத்தி இருக்கிறார். சிம்சோனை ஒரு நாட்களிலே பலப்படுத்தினார், உங்களையும் பலப்படுத்துவார். அந்த பலப்படுத்துகிற கிறிஸ்துவானவர் நம்மோடு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உங்களை பலப்படுத்துவேன். ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவானவர் என்ற ஒரு வார்த்தையை சிந்திக்க உதவி செய்ததற்காக நன்றி. சிறைச்சாலையிலிருந்து பவுலடிகளார் தன்னுடைய நிருபங்களை, கடிதங்களை சபைக்கு எழுதினாலும் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை, அவைகளின் நடுவிலே தன்னை பற்றி சொல்கிறார், என்னை பலப்படுத்தினவர் உங்களையும் பலப்படுத்துவார். அதற்காக ஸ்தோத்திரம். உண்மையாகவே நீர் எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாய் இருக்கிறீர். உண்மையாகவே நீர் எங்களை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீர். உண்மையாகவே நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எங்களை பலப்படுத்துகிற கர்த்தராய் இருக்கிறதற்காக நன்றி. உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறோம். நன்மை கிருபை தொடரட்டும் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். May God bless you.